Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இது பவித்ரா கலெக்ஷன்ஸில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ காம்போவாக பார்க்க போகிறோம், சரிங்களா? லாஸ்ட் டைம் வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் வெறும் டாலர் செயின் மட்டும் தான் போட்டிருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு டாலர் செயின் வித் இயரிங்கோட உங்களுக்கு வந்து காம்போவாக வந்துடும். ஸோ ஷார்ட் செயின்லேருந்து உங்களுக்கு டுவெண்ட் எயிட்டீன் இன்ச்சிலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரைக்குமே அவைலபிள்ஸ் இருக்குது. அண்ட் then thirty இன்ச்சஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன்ஸான பெல்லை பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க, லிங்க் இருக்குது. ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க, டெய்லி அப்டேட்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஸோ ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சூப்பரான duck model duck model dollar வச்சு உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸில் வந்து செயின் வந்துடும், சரிங்களா? எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் வந்துடும். இது உங்களுக்கு இது எயிட்டீன் இன்ச்சஸ் வந்துடும் செயின். அண்ட் then வந்து உங்களுக்கு இயரிங் வந்து இந்த மாதிரி த்ரீ ஸ்டோன் வச்சு ரூபி ஒயிட் வச்சு உங்களுக்கு இயரிங்ஸ் வந்துடும். ஸோ பேக் சைடு வந்து ஸ்க்ரூ பேக் வந்துடும், சரிங்களா? ஸோ சூப்பரான ஐம்பொன் இயரிங் வந்துடும். ஐம்பொன் டாலர் செயின் வித் காம்போவாக உங்களுக்கு வந்துடும். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two fifty plus shipping மட்டும்தான் வரும். Just two fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அண்ட் then வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் டாலர் செயினில் வந்து உங்களுக்கு பார்க்குறது வந்து யூனிக் டிசைனில் கொடுத்துருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸில் வந்து செயின் வந்துடும். வித் இயரிங்கோட உங்களுக்கு வந்துடும், காம்போ செட்டாக உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரா ஸ்கொயர் ஷேப்பில் உங்களுக்கு பாக்ஸிங் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு சூப்பரான யூனிக் டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து இந்த மாதிரி டூ லேயராக வந்து உங்களுக்கு இந்த சின்ன ஒரு அந்த தாலி கொடியிலலாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாலி இதில் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாடலில் வந்து உங்களுக்கு செயின் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் வந்துடும், சரிங்களா? எயிட்டீன் இன்ச்சஸ் செயினாக சூப்பராக இருக்குது பாருங்கள். எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் வித்து இயரிங்கோட உங்களுக்கு வந்துடும். இயரிங்கோட ஒயிட் இயரிங்கோட உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two eighty plus shipping மட்டும் தான் வரும். Just two eighty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு யூனிக் டிசைனில் நான் கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கே தெரியும் எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just two eighty plus shipping மட்டும்தான்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்போனில் வந்து உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸில் வந்து உங்களுக்கு செயின் வித் பால் வந்துடும். பால் செயின்ஸ் மாதிரி வந்து சைடில் ரெண்டு பால்ஸ் வந்திருக்கு. அதில் இல்லாமல் உங்களுக்கு ரூபி ஒயிட்டு க்ரீன் மல்டி கலரில் வந்து உங்களுக்கு பால்ஸ் வந்துடும். அண்ட் then வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேக் சைடில் வந்து இந்த மாதிரி கொக்கி டைப்பில் வந்துடும். பேக் சைட் செயின் வந்துடும். அண்ட் then வந்து இயரிங் வந்து சூப்பரான ரூபி ஒயிட்டு க்ரீன் இந்த மாதிரி உங்களுக்கு மல்டியில் வந்து உங்களுக்கு இயரிங் கொடுத்துருக்கேன் ஜே டைப் மாடலில். ஸோ பேக் சைட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குங்க. காம்போ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just three thirty plus shipping மட்டும் தான் வரும். Just three thirty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு யூனிக் டிசைனில் நான் கொடுத்துருக்கேங்க. எல்லாமே வந்து சூப்பரான ஒரு டிசைனில் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம் வீடியோஸில். ஸோ எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கிட்டு சரி டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிங்கிளாக தான் போட்டிருக்கேன், சிங்கிள் பீசஸாக தான் போட்டிருக்கேன். ஸோ நிறையா யூனிக் டிசைன்ஸ்லாம் வரும். ஸோ அதுக்காகவே வந்து சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் எடுத்திருக்கேன். ஸோ வேணும் அப்படின்னா நினச்சிங்கன்னா நம்ம ரீஸ்டாக் கூட பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three thirty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ பாப்பா வந்து டிஸ்டர்ப் பண்ணுறான்னு நினைக்காதீங்க. ஸோ யாரும் இல்லை சப்போர்ட்டுக்கு, அதனால் நான் வீடியோ போடுறதுக்கு நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஸோ எதுவும் நினச்சிக்காதீங்க, ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், கைட் பண்ணுங்கள். ஸோ சூப்பரான ஒரு டிசைனில் நான் கொடுத்துருக்கேன். த்ரீ தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. WhatsApp number eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதே பேட்டர்னில் உங்களுக்கு வந்து எயிட்டீன் இன்ச்சஸில் செயின் வந்துடும். அண்ட் then வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரிங் டைப்பில் வந்து மல்டி கலரில் உங்களுக்கு ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து செயின் பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி செயின் பேட்டர்ன் வந்துடும். அண்ட் then வந்து இந்த இந்த மாதிரி இந்த பால்ஸ் வச்சு உங்களுக்கு முகப்பு மாதிரி டிசைனில் உங்களுக்கு வந்து செயின் வந்துடும். எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் வந்துருங்க, சரிங்களா? Eighteen inches chain. And then வந்து உங்களுக்கு இயரிங் வந்து அதே மாதிரி இதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து மல்டியில் கொடுத்துருக்கேங்க. ஸோ ரூபி ஒயிட்டு க்ரீன், சரிங்களா? எல்லாமே அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள், டிசைன் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. So function wear function wear போட்டுக்கலாம் நம்ம. அது இல்லாமல் வந்து காலேஜ் காலேஜ் வேர் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ் வேர் பண்ணிக்கலாம், ஹவுஸ் வே ஹவுஸ் ஒய்ஃப் கூட பண்ணிக்கலாம், டெய்லி வேர் கூட நீங்கள் பண்ணிக்கலாங்க, நல்லாயிருக்கும். ஸோ யூனிக் டிசைனில் நான் கொடுத்துருக்கேன். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three sixty plus shipping மட்டும் தான் வரும். Just three six sixty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. WhatsApp number eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஐம்பொன் chain with eighteen inch chain with lotus dollar வச்சு உங்களுக்கு ஐம்பொன் டாலர் வந்துடும். அண்ட் then வந்து உங்களுக்கு இயரிங்குமே வந்து ஐம்பொனில் வந்து உங்களுக்கு வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு ஜுமிக்கி கீழே வந்து சூப்பராக கொடுத்துருக்கேன் பாருங்கள். ரூபி வித் ஒயிட்டு ஜுமிக்கி கீழே பெண்டன் கீழே சூப்பரான ஒரு சின்ன பால்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three eighty plus shipping மட்டும் தான் வரும். Just three eighty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ காம்போவாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபரில் நான் கொடுத்துருக்கேன்.
ஸோ சிங்கிளாக நீங்கள் ஜுமிக்கி மட்டும் எடுத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டீன் வருங்க, சரிங்களா? அதனால் நான் வந்து காம்போவாக கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து செயின் டாலரு வித் இயரிங்கோட உங்களுக்கு காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three eighty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ ஹார்டின் பேட்டர்னில் உங்களுக்கு செயின் வந்துடும். இருங்க ஒரு நிமிஷம். ஹார்டின் பேட்டர்னில் உங்களுக்கு செயின் வந்துடும், சரிங்களா? எயிட்டீன் இன்ச்சு ஹார்டின் பேட்டர்னில் செயின் வந்துடும். அண்டே இல்லாமல் உங்களுக்கு டாலர் வித் டாலர் வந்து உங்களுக்கு லோட்டஸ் டாலர் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு இயரிங் வந்து உங்களுக்கு ஐம்போன்லாம் இயரிங்ஸ் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three eighty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ காம்போ ப்ரைஸாக தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ சிங்கிளாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து டிஃபர் ஆகும். ஸோ அதனால் நான் காம்போவாக போட்டிருக்கேன். ஸோ இதோடைய ப்ரைஸ் வந்து த்ரீ எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ வேணுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து what WhatsApp டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வேணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் வரும். ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்னில் சூப்பரான ஒரு காம்போ செட் தான் கொடுத்துருக்கேன். ஸோ ஷார்ட் செயின் தாங்க இது. எயிட்டீன் இன்ச்சில் தேர்ட்டி த்ரீ எயிட்டி வரும் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ வேணும்னு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃபார்மிங்கில் வந்து ஒரு டூ செட்டு மட்டும் இருக்குது. ஸோ அதனால நான் வந்து இந்த வீடியோவில் போட்டுடலான்ட்டு வீடியோவில் போடுறேன், சரிங்களா சிஸ்டர் அண்ட் மேம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்து உங்களுக்கு எஸ் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு செயின் வந்து எயிட்டீன் எயிட்டீன் இன்ச் செயின் வந்துடும். அண்ட் then வந்து டாலர் வந்து டூ சைட் பீகாக் வச்சு சென்டர் வந்து வேல் வச்ச மாதிரி உங்களுக்கு ரூபி ஸ்டோனில் வந்து டாலர் வந்துடும். அண்ட் then வந்து இயரிங் வந்து அதே காம்போவாக அதேக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து இயரிங் வந்து பீகாக் மாடலில் ரூபி ஸ்டோன் வச்சு சின்ன ஹேங்கிங் வந்து ஜுமிக்கீஸ் கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four twenty plus shipping மட்டும் தான் வரும். Just four twenty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இயரிங்ஸுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். யூனிக் டிசைனில் கொடுத்துருக்கேன். Just four twenty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ காம்போ ப்ரைஸாக தான் நான் கொடுத்துருக்கேன். பாப்பா வந்து டிஸ்டர்ப் பண்ணுறான்னு நினைக்காதீங்க. ஸோ யாரும் இல்லை, அதனால் நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன், சரிங்களா? இதை நினச்சிக்காதீங்க, அழுவு அழுதுகிட்டே இருந்தா அதனால. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four twenty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஓம் டாலர் வச்சு உங்களுக்கு ஐம்பொன் ஓம் டாலர் வச்சு உங்களுக்கு ஐம்பொன் செயின் செயின் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸிங் பேட்டர்னில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கில் வந்துடும். அண்ட் then வந்து இயரிங் வந்து உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் கலரில் வந்து ஸ்டட்டு கொடுத்து கீழே வந்து இந்த மாதிரி ஜுமிக்கிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four fifty plus shipping மட்டும் தான் வரும். இது வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து செயின், Twenty four inch chain dollar வந்து ஓம் டாலர் கொடுத்து உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஜுமிக்கி வந்து நான் கொடுத்துருக்கேன், காம்போவாக கொடுத்துருக்கேன். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். இப்போ நிறைய முகூர்த்தம் நாள் வந்துட்டுருக்குங்க இல்லையா, அதனால மேரேஜ் ஃபங்க்ஷன்னா அந்த மாதிரி நிறைய செலிப்ரிட்டிஸ், நிறைய தீபாவளி வருது, நிறைய இப்போ ஃபெஸ்டிவல்ஸ் நிறைய வருது, அது இல்லாமல் நிறைய அந்த மேரேஜ் எல்லாமே வருது. ஸோ அதுக்காகவே வந்து நான் காம்போவாக கொடுத்துருக்கேன். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four fifty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இயரிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு டாலர் செயின் பார்த்தீங்கன்னா டாலர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஓம் டாலர் கொடுத்து செயின் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியில் பாக்ஸிங் பேட்டர்னில் உங்களுக்கு செயின் வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just four fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிரைஸ்டல் ஸ்டோன் வச்சு சின்னதாக ஒரு பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு அவுட்டர் எல்லாமே வந்து ரூபி க்ரீனு ஒயிட்டு மல்டி கலரில் உங்களுக்கு டாலர் வந்துடும். அண்ட் then வந்து செயின் வந்து சூப்பரான ஒரு ஒரு மாதிரி பாக்ஸ் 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 பாக்ஸாக வர ஒரு மாதிரி டைப்பில் இருக்குது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இந்த இந்த இயரிங் வந்து உங்களுக்கு ரூபி வித் ஒயிட்டில் இயரிங் ஜே டைப்பில் உங்களுக்கு இயரிங் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four eighty plus shipping மட்டும் தான் வரும். Just four eighty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வந்து உங்களுக்கு செயின் வந்துடுங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் செயின் வந்துடும். இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு ஃபோ இயரிங்ஸும் வந்துடும். ஃபோர் எயிட்டியில் உங்களுக்கு ப்ரைஸ் வந்துடும். ஃபோர் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு ப்ரைஸ் வந்துடும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைட் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் உங்களுக்கு இயரிங்ஸ் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just four eighty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃபார்மிங்கில் வந்து உங்களுக்கு எஸ் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு டாலர் வித் இயரிங்கோட உங்களுக்கு காம்போவாக கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five twenty plus shipping மட்டும் தான் வரும். Just five twenty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ இது இது வந்து உங்களுக்கு செயின் வந்து உங்களுக்கு எஸ் பேட்டர்னில் வந்து செயின் வந்துடும். அண்ட் then வந்து ஹாட்டின் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு ஃபார்மிங்கில் டாலர் வந்துடும். அண்ட் then வந்து ஹாட்டின் பேட்டர்ன் அதே மாதிரி சேமாக கொஞ்சம் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹாட்டின் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து இயரிங் ஸ்டட்டு கொடுத்துருக்கேன். அண்ட் then back side வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five twenty plus shipping மட்டும் தான் வரும். Just five twenty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ காம்போவாக உங்களுக்கு கொடுக்கறதால ரேட் வந்து உங்களுக்கு ரீசனபிள் ப்ரைஸாக தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அண்ட் then வந்து உங் நிறைய பேருக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப thanks. And then வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Give away gift எல்லாமே இருக்குது. ஸோ எனக்கு டைம் வந்து இல்லைங்க, அதுக்காக தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ உங்களுக்கே தெரியும்.
சப்போர்ட் பண்ணுங்கள், கைட் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆன பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. WhatsApp number eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just five twenty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு ஐம்பொன் டாலர் வித் செயினும் வித் இயரிங் வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்டிவ் கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து எல்லோ ஸ்டோனில் வந்து உங்களுக்கு பெரிய stone, yellow stone, crystal stone வச்சு உங்களுக்கு ரெட்டு, க்ரீனு, ஒயிட்டு மல்டி கலரில் உங்களுக்கு டாலர் அவுட்டர் வந்துடும். ஸோ பேக் சைடு இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு செயின் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செயின் பேட்டர்னில் வரும். ஸோ எப்படின்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி நெட்டு நெட்டாக இருக்கும். அந்த மாதிரி பா பேட்டர்னில் வந்து உங்களுக்கு chain twenty four inches chain வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு இயரிங் வந்து பதக்கம் வந்து பதக்கம் டைப்பில் வந்து உங்களுக்கு இயரிங் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேட்சிங்காக சூப்பராக இருக்குது. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five fifty plus shipping மட்டும் தான் வரும். Just five fifty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைட் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியாக தாங்க நான் கொடுத்துருக்கேன். ஸோ ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு வெறும் செயின், டாலர் செயின் மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இந்த இந்த வாட்டி வீடியோவில் வந்து உங்களுக்கு டாலர் செயின் வித் இயரிங்கோட உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ ரீசனபிள் ப்ரைஸாக தான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five fifty plus shipping மட்டும்தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஐம்போனில் வந்து க்ரீன் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு க்ரீன் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு க்ரீன் வித் இயரிங்கோட உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ யூனிக் டிசைனில் இருக்குது, சரிங்களா? ஸோ வந்து இது வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் டார்க் க்ரீனில் வந்து உங்களுக்கு ruby green white with ruby கொடுத்துருக்கேன். அவுட்டர் ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது. ஸோ பேக் சைடு இந்த மாதிரி ஸ்க்ரூ இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு செயின் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸிங் பேட்டர்னில் செயின் வந்துடும், சரிங்களா? பாக்ஸிங் பேட்டர்னில் உங்களுக்கு செயின் வந்துடும். ஸோ இயரிங்ஸுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி ஸ்டட் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து ஸ்டட்லேயும் அப்படியே நீங்கள் ஜாயின் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் சூப்பரான ஒரு காம்போ செட் தாங்க நான் கொடுத்துருக்கேன். ஸோ இயரிங் வந்து உங்களுக்கு green with stud with sorry earring வந்துடும். அண்ட் then வந்து க்ரீன் டாலர் வச்சு உங்களுக்கு ஐம்பொனில் செயினும் வந்துடும். இந்த இன்ச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வந்துடும் உங்களுக்கு செயின் செயின் வித் டாலர் வந்து வந்துடும். ஸோ பேக் சைடு இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்துடும். செயின் வந்து இந்த மாதிரி பாக்ஸிங் பேட்டர்னில் உங்களுக்கு செயின் வந்துடும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just five double nine plus shipping மட்டும்தான் வரும். Just five double nine plus shipping மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு ஃபினிஷிங்லாம் யூனிக் டிசைன்லாம் கொடுத்துருக்கேங்க. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just five double nine plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் செயினில் வந்து உங்களுக்கு பாக்ஸிங் பேட்டர்னில் இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். அண்ட் then வந்து லக்ஷ்மி லக்ஷ்மி பேட்டர்னில் வந்து உங்களுக்கு டாலர் வந்துடும். மகாலட்சுமி போட்ட மாதிரி உங்களுக்கு டாலர் வந்துடும். அண்ட் then வந்து இயரிங் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ruby stone with ruby stone with white கலரில் வந்து உங்களுக்கு ஸ்டட் வித் ஜுமிக்கிஸ் வந்து கீழே வந்து கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஃபினிஷிங்கில் வந்துடும். ஸோ ஒயிட் அண்ட் ரூபியில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் வச்சு ஜிமிக்கி வந்து அதுக்கு கீழே பெண்டன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பால்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just six fifty plus shipping மட்டும்தான் வரும். Just six fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ பேக் சைட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல் க்ளோஸ்டு வந்துடும். சூப்பரான ஒரு டிசைன்லாம் யூனிக் டிசைன்லாம் கொடுத்துருக்கேன். அந்த மகாலட்சுமி போட்ட மாதிரி ஒரு பெண்டன் வச்சு உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இயரிங் வந்து உங்களுக்கு ஜுமிக்கி கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ செயின் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியில் வந்து வந்துடும். செயின் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு செயின் வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் செயின் வந்துடும். சரிங்களா? கன்ஃபியூஸ்டு வேண்டாம். இது வந்து உங்களுக்கு twenty four inches chain with dollar வந்து மகாலட்சுமி டாலர், அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இயரிங் வந்து ஜும்கி கொடுத்துருக்கேன். Just six fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா லோட்டஸ் பேட்டர்னில் உங்களுக்கு லோட்டர் வித் டாலர் வித் கொடுத்துருக்கேன். ரூபி வித் ஒயிட் வச்சு டாலர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு பட்டை செயின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து பட்டை செயின் வந்துடும். அண்ட் then வந்து இயரிங் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இயரிங் வந்து ஸ்டட் வித் அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு பதக்கம் டிசைனில் கொடுத்துருக்கேன். அண்ட் then வந்து பேக் சைட் வந்து உங்களுக்கு ஸ்டட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து இதை ரிமூவ் ரிமூவ் பண்ணிட்டு கூட நீங்கள் ஸ்டட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அது இது அட்டாச் பண்ணி கூட நீங்கள் இதை பதக்கமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன்னா உங்களுக்கு இயரிங்கும் வந்துடும். அண்ட் then வந்து லோட்டஸ் டாலர் வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் ஐம்பொனில் கொடுத்துருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வந்து உங்களுக்கு செயின் பட்டை செயின் வந்துடும், டாலர் வந்துடும். பேக் சைட் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ இந்த மாதிரி உங்களுக்கு செமி செமி க்ளோஸில் வந்துடும். சரிங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just six ninety plus shipping மட்டும் தான் வரும். Just six ninety plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நவரத்னம் ஸ்டட் நவரத்னம் டாலர் வச்சு ஐம்போனில் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இயரிங் வந்துருங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இயரிங் வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து செயின் வந்து ஹாட்டின் ஹாட்டின் பேட்டர்னில் செயின் வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு டாலர் வித் இயரிங் வந்துடும். பேக் சைட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் பேக் சைட் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு டாலர் வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் உங்களுக்கு பேக் சைடு வந்துடும். ஜஸ்ட் இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just six double nine plus shipping மட்டும் தான் வரும். Just six double nine plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches chain with டாலரோட உங்களுக்கு இயரிங் வந்து காம்போசிட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just six double nine plus shipping மட்டும் தான் வரும். சரிங்களா? ஸோ வேணும்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான நவரத்னமில் வந்து உங்களுக்கு எல்லா கலர்ஸ் வச்ச மாதிரி உங்களுக்கு டாலர் வந்து வி பேட்டர்னில் வந்து உங்களுக்கு வந்துடும். அண்ட் then வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இயரிங்குமே வந்து இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு இயரிங் வந்துடும். அதுக்கு இல்லாமல் உங்களுக்கு ரூபி வித் ரூபி வந்து உங்களுக்கு உள்ளே வச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்டட்டு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு செயின் பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்துடும். எஸ் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபினிஷிங்கில் வந்துடும் செயின். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் செயின் வந்துடும். சரிங்களா? ஸோ டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் செயின் வந்துடுங்க. சரிங்களா? டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் செயின் வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு டாலரும் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just seven thirty plus shipping மட்டும் தான் வரும். Just seven thirty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை செயினில் வந்து உங்களுக்கு பவளம் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பவளம் டாலர் வச்சு உங்களுக்கு ஐம்பொனில் வந்துடும். அண்ட் then வந்து பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் வந்துடும். பட்டை செயின் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வந்து செயின் வந்துடும். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இயரிங் வந்து பவளமில் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just seven fifty plus shipping மட்டும்தான் வரும். Just seven fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ பேக் சைடு இயரிங் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு இயரிங் வந்துடும் ஸ்க்ரூ பேக்கில். ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just seven fifty plus shipping மட்டும்தான். ஸோ shipping charge பார்த்தீங்கன்னா Tamil Nadu sixty, out of Tamil Nadu eighty, other state hundred or one fifty வருங்க. சரிங்களா? ஸோ சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு அதே ஷிப்பிங் தான் வரும். ஸோ டூ த்ரீ பீசஸ் எடுத்தாலும் உங்களுக்கு அதே ஷிப்பிங் தான் வரும். சரிங்களா? ஸோ ஒன் கேஜிக்கு மேலே போச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் டெஃபர் வரும். சரிங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் வந்து just seven fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர் செயின் வித் இயரிங் வந்து பார்க்குறோம். ஸோ ஜுமிக்கி வந்து இயரிங் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு டாலர் வந்து உங்களுக்கு ரெண்டு அன்னம் உட்காந்த மாதிரி இருக்காங்க, ரெண்டு அன்னம் இருக்காங்க. அது கீழே வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அண்ட் then pendant வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த பெண்டன் வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு பெண்டன் வந்திருக்கு. அதே மாதிரி செயின் வந்து உங்களுக்கு இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இது என்ன டைப்பு?
ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு செயின் வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் செயின் வந்துடும். அதே மாதிரி ஜுமிக்கி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு யூனிக் டிசைனாக கொடுத்துருக்கேன். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இயரிங் வந்துடும். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just seven eighty plus shipping மட்டும்தான் வரும். Just seven eighty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just seven eighty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஏ ஏடி ஸ்டோன் வச்சு ஐம்பொன் டாலர் செயின் பார்க்குறோம். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த பிளாக் கலர் பீட்ஸ் வச்சு உங்களுக்கு ஐம்பொன்னில் வந்து தேர்ட்டி இன்ச்சஸில் வந்து உங்களுக்கு செயின் வந்துடும். டூ லேயர் செயின், சரிங்களா? டூ லேயர் செயின். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து இயரிங் வந்து வந்துடும். ஐம்பொன்னில் இயரிங் வித் காம்போவாக உங்களுக்கு வந்துடும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just eight fifty plus shipping மட்டும்தான் வரும். Just eight fifty plus shipping மட்டும்தான் வரும். ஸோ பேக் சைடு இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் வந்துடும். தேர்ட்டி இன்ச்சஸில் உங்களுக்கு வந்து டபுள் லேயர் செயின் வந்துடும், சரிங்களா? செயின் வித் இயரிங் வந்துடும், சரிங்களா? Just eight fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேர்ல் வச்சு உங்களுக்கு வந்து பால்ஸ் பேர்லு பால்ஸ் வச்சு உங்களுக்கு வந்து ஐம்பொன்னில் தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் வந்துடும். வித் டாலர் வந்து ஏடி ஸ்டோனில் உங்களுக்கு டாலர் வந்து லக்ஷ்மி பேட்டர்னில் உங்களுக்கு டாலர் வந்துடும். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இயரிங் வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு இயரிங் வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just seven double nine plus shipping மட்டும்தான் வரும். ஸோ தேர்ட்டி இன்ச்சஸில் வந்து உங்களுக்கு செயின் வந்துடும், சரிங்களா? டூ லேயர் செயின் வந்துடும். டூ லேயரில் டூ லேயரில் உங்களுக்கு வந்து டூ லேயரில் செயின் வந்துடும், சரிங்களா? ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just seven double nine plus shipping மட்டும்தான். ஸோ இன்னியோட கிவ்அவே கிஃப்ட் வந்து இதுதாங்க நான் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். இயரிங்ஸ் தான் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ruby with white colour stone வச்சு உங்களுக்கு கீழே ஹேங்கிங் வந்து த்ரீ ஸ்டோன் வச்சு உங்களுக்கு ஹேங்கிங் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோட கிவ்அவே கிஃப்ட் வந்து இதுதான். ஸோ யா லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும். என்னுடைய சேனல் வந்து பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணியிருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கணும். WhatsApp number eight double six eight zero two four six nine அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங், thank you so much. நீங்கள் கூட இந்த வீடியோவில் வின்னராக இருக்கலாம். So thank you for வாட்சிங், thank you so much, thank you for Pavithra collections, thank you.